Hi friends, welcome to Ashusamayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் வந்து நம்ம செய்கிற அதே மாவில் தான் வந்து இதையும் பண்ண போகிறோம். தோசைக்கல் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு தோசை மாவு எடுத்து ஒரு கரண்டி அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் தீத்தி விடுங்க. ரொம்ப தீத்து தேவை கிடையாது. அது கொஞ்சம் நல்லா பாயில் ஆன ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் இருக்குது, அது ஒவ்வொன்றா வந்து அது மேலே நம்ம டாப்பிங் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து என்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ அது நம்மளை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் கேரட் மட்டும்தான் இன்றைக்கி. கேரட்டு, ஆனியன், அப்புறம் வந்து மல்லித்தழை, அவ்வளோதான். கேரட் லைட்டாக தூவிட்டு கூடவே நறுக்கி வச்சுருக்க அந்த ஆனியனையும் அங்கங்கே அப்படியே போட்டுட்டு, அப்புறம் நறுக்கி வச்சுருந்த அந்த மல்லித்தழை இருக்கு இல்லையா, அதையுமே அப்படியே லைட்டாக வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே லைட்டாக அது கொஞ்சம் நல்லா பாயில் ஆக விட்டுட்டு கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து அது மேலே போட்டேன். இது இப்படியே கொஞ்சம் நாழி இருக்கலாம். நம்ம ரொம்ப மொத்தமாக ஊற்றிருக்கோம் தோசை. ஸோ வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க தோசையை. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம அதை திருப்பி போட்டு அதுவுமே கொஞ்சம் நாழி ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இருக்கணும். அது நல்லா வேகணும். ஏன்னா இல்லைன்னா நடுவில் மாவு வந்துடும். அதனால கொஞ்சம் நல்லாவே வந்து திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு எடுத்து இப்படி தட்டில் போட்டிங்க அப்படின்னா செம்மையாக ஒரு தோசை வந்துடும். இந்த தோசை வந்து கிட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தாராளமாக எல்லாேருக்கும் பண்ணி கொடுக்கலாம். என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.